PTN Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களின் பாஷா திரைப்படம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பல முறை பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் இந்த முறை பார்த்திங்கன்னா இந்த பாஷா திரைப்படத்திற்கு மவுசு அதிகமாக இருக்குது. திரையரங்கில் பார்த்திங்கன்னா ரசிகர்கள் உற்சாகமாக கொண்டாடுறாங்க. பெண்கள்லாம் பார்த்திங்கன்னா தலைவர் அவர்களை பார்த்து தான் நாங்களாம் ஆட்டோ ஓட்டியிருக்கோம். அந்த அளவுக்கு மவுசு குறையில. திரையரங்கில் பார்த்திங்கன்னா 100 திரையரங்கில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. சென்னையில் ரசிகர்கள் மிக உற்சாக வரவேற்பில் கொண்டாடுதாங்க. பாலாபிஷேகம், இந்த மாதிரி டான்ஸ் ஆடுறது, அது சண்டேலலாம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாளும் 2 ஷோ 3 ஷோ போட்டிருக்காங்க. இன்றைக்கி சண்டே ஸ்பெஷலாக 5 ஷோ 6 ஷோ கூட ஓட்டலாங்கிற அளவுக்கு அந்த ஒவ்வொரு திரையரங்களும் ஷோவை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க அதிகமாக. பாஷா திரைப்படத்தில் திரையரங்கில் பார்த்துட்டு ரசிகர்கள் விசிறு பறக்க ஒரு ஆட்டம். ஒவ்வொருத்தரும் பார்த்திங்கன்னா நான் மலேசியாவிலேருந்து வந்திருக்கிறேன், சிங்கப்பூர்லேருந்து திரையில் பார்க்கணும் இந்த திரைப்படத்தை, அதனால தான் அங்கேருந்து இவ்வளோ தூரத்துக்கு வந்திருக்கிறேன். தலைவரோட திரைப்படத்தை 95ல் பார்த்துருக்கேன். என்றைக்குமே சூப்பர் ஸ்டாரோட மவுஸ் குறையாது என்கிற அளவுக்கு இந்த திரைப்படம் ரிலீஸ் பண்ண உடனே அவ்வளோ உற்சாகமாக ரசிகர்கள் கொண்டாடுறதை பார்த்தா ஸ்வீட்டு கொடுக்குறாங்க. ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா ரசிகர்கள் கட்டோட்டு பேனர்கள், ஒரு புதிய திரைப்படம் எப்படி வருமோ அதுபோல் கட்டோட்டு பேனர்கள்லாம் பார்த்திங்கன்னா ரஜினிகாந்த் அவர்களோட ரசிகர்கள் எல்லா இடங்களிலையும் பேனர்கள் அதிகமாக வச்சுருந்தாங்க. அந்த பாஷா டீம்னு சொல்லி அண்ணாமலை டீம், அது மாதிரி எல்லா ஊர்லேயுமே மதுரை, திண்டுக்கல், கோயம்புத்தூர், சென்னை போன்ற பல இடங்களில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ரசிகர் இருக்கிறாங்க. பாஷா திரைப்படம் முதல் நாள், இரண்டாவது நாள் பொறுத்த வரைக்கும் மூணாவது நாள் வசூலை பார்த்திங்கன்னா அதிகமாக கொடுக்கும். ஏன்னா ரிலீஸ் பண்ணும்போது ஒவ்வொரு திரைப்படத்தோட வசூல் கொடுக்கும்போது சந்தோஷங்கள் அதிகமாக இருக்கும். இந்த பாஷா திரைப்படங்கள் நின்று பேசுவார். இப்போ இருக்க தலைமுறைகள் என்ன திரைப்படங்கள் புதிய திரைப்படங்கள் வெளிவந்தாலும் அந்த திரைப்படங்களோட மோதி பாஷா திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமையும். அந்த அளவுக்கு கிட்டத்தட்ட அந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் ரீ ரிலீஸ் பண்ணால் கூட 100 நாள் ஓடும். அந்த அளவுக்கு இந்த ஆண்டு ரிலீஸ் பண்ணோடனே இந்த திரைப்படத்திற்கு வரவேற்புக்கு அதிகமாக கிடைச்சிருக்கு. திரையரங்கில் பெண்கள் கூட்டம் அதிகமாக வருது. தாய்மார்கள் மற்றும் சிறு சிறு குழந்தைகள் எல்லாருமே வந்து பார்க்குறாங்க. ஆனால் அந்த ஆட்டோக்காரன் பாடலுக்கு எல்லாருமே ஆடி நடனம் ஆடி அந்த திரைப்படத்தோட மிகப்பெரிய ஒரு வெற்றி அந்த படத்தோட பாடல் தான் அந்த அளவுக்கு இருக்கும். அவரோட நடை, உடை, ஸ்டைலு இன்னுமே சூப்பர் ஸ்டார் நின்று பேசுகிற அளவுக்கு ஒரு தரமான ஒரு திரைப்படம் தான் பாஷா திரைப்படம் தான். இன்றும் திரையரங்கில் இந்த திரைப்படங்கள் நின்று பேசுகிற அளவுக்கு அந்த சினிமா மார்க்கெட்டில் உச்சத்தில் இருக்குது. மிக அருமையாக கோல்டன் ஜூப்ளிங், சில்வர் ஜூப்ளிங் கொண்டாடிய பாஷா திரைப்படம் ரிலீஸ் பண்ணி திரையரங்கில் ரசிகர்கள் எதிர்பார்த்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியாக இந்த திரைப்படம் அமையும். ரிலீஸ் பண்ணி இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுக்கும். அந்த அளவுக்கு பிரமாதமாக இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சண்டே 6 ஷோ 5 ஷோ ஓட்டுறாங்க. பாஷா திரைப்படம் திரையரங்கில் வெற்றி நடை போடுகிறது.